ஸ்லோவாகவும் பேச முடியாது சார் அது என்ன இப்படி ப்ரிப்பேர் பண்ணிருச்சு ரகுமான் சார் இதை கேட்டாரா இந்த நான் அவர்கிட்ட அனுப்புனேன் அவர் நீத்து எனக்கு மரியாதையே வேற எதுவும் சொல்ல மாட்டார்ல என் பையன் கம்ஜா ஹி சேட் தம்ஸ் அப் போட்டார் யார் ரியலி லவ்ட் இட் அண்ட் ஐம் ஹோப்பிங் நியூ ஜென்ரேஷன் லைக் நியூ ஜென்ரேஷனுக்காக பண்ணது

இந்த வந்து வாய்ப்பு இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போது பிளஸ் எனது பிளாக் பஸ்டர் மூவி அதுவும் ஒன் பிளஸ் டூ பிளஸ் த்ரீ plus மல்டி பிளஸ் லாங்குவேஜஸ் இல்லையா எக்ஸ்க்ளூசிவ் மூவிஸ் பிராண்ட் நியூ வெப் சீரீஸ் இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ் இவ்வளோ இருக்கா இருக்க ஒரே ஒரு மைனஸ் அதுவும் நமக்கு தான் மற்ற எல்லா ஓடிடியை விட மைனஸ் அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு தான் டவுன்லோட் பண்ணி நான் சந்தோஷத்தை ஆக்கிட்டேன் அப்ப நீங்க ஓடிடி இது ஆல் இன் ஒன் ஆப் உடனே டவுன்லோட் பண்ணுங்க ஓடிடி எல்லாமே அதுக்கு முன்னாடி நான் சொல்லலாம் அதுக்கப்புறம் இப்பதான் பண்ணிட்டு இருக்கேன் ஆஹ் அழான ஒரு பாட்டு பண்ணியிருந்தேன் நடுவுல சோ யா ஸோ இண்டிபெண்டன்ட் ஆல்பம் எப்போவுமே எங்களுக்குலாம் ஒரு கிரேஸ் தான் ஏன்னா வீ வீ கெண்ட் ரூல் த ரூஸ்டன் இட் ஆஹ் இனிமேல் ஆல்பம்ஸ் தான் வீ வாட்டு டூ மோர் வீ ஃபாண்ட பியூட்டிஃபுல் டீம் வீ ஹவ் லவ்லி

புதுசா சாங்ஸ் வந்தது இல்லை கொஞ்சம் மாடர்ன்னா சொல்ல வந்திருக்கோம் ஒண்ணு இல்லைங்க பாருங்க காலையில ஒரு ஒரு சாயந்தரமா ஒருத்தர் போய் நல்லா உழைச்சிட்டு வராரு அவருக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆனா கம்ப்ளீட்டா அவர் வேற ஒரு வேர்ல்டுக்கு டிரான்ஸ்பார் பண்ணுவோம்னா ஒரு சாங்கை பார்க்கும்போது பார்க்கும்போது கேட்கும்போது இமிடியா அவங்க மூட் சேஞ்ச் ஆகும் இல்லைன்னா நம்ம வெறி பிடிச்ச மாதிரி இருப்போம் எனக்கே வந்து சில சமயம் ஒரு மூட் நல்லா வச்சுக்கோங்களேன் ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி இருப்பேன் ஏதோ ஒரு சாங் வந்து டக்குன்னு அதை மாத்திடும் ஐ வில் பி ஃப்ரெஷ் நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணுவோம் அதுக்கு இருப்பேன் மேம் சொல்றாங்களே சந்தி சங்கீதம் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னா அந்த மாதிரிதான் எத்தனை உழைச்சிட்டு வர ஒடிவுசை நம்ம விவசாயிங்க சாயந்தரம் இளையராஜா சார் பாட்டு கேட்டுட்டு தான் தூங்குவாங்க ஸோ அவங்களுக்கு அடுத்த நாள் உற்சாகம் தருது அந்த பாட்டு தான் அவங்க அந்த வேலையெல்லாம் அந்த கலைப்பெல்லாம் எல்லாம் ஸ்வசியும் முடிச்சுட்டு தூங்கும் போது அந்த பாட்டை கேட்டுட்டு தூங்கும்போது அவங்களுக்கு எல்லா கலைக்கும் பறந்து போகுது ஸோ அதனால நம்ம எவ்வளோ பாட்டு பண்ணாலும் தப்பு இல்லை இது ஒரு ட்ரீம் தானே ஒரு

ஸோ என்னை தான் கூப்பிட்டு ஆர்ஜேவாக்குனாங்க அவங்கள பண்ண சொன்ன ஷோவை எனக்கு கொடுத்துருந்தாங்க ஸோ அதனால நான் வந்து ஆர்ஜேவானேன் ஆர்ஜேவா இருக்கும்போது நான் மென்மையாகவும் ரொம்ப ஸ்லோவாகவும் பேச முடியாது சார் அது என்ன இப்படி ப்ரிப்பேர் பண்ணிருச்சு ரகுமான் சார் வந்து பார்த்தாரா கேட்டாரா இந்த சாங்கை நான் அவர்கிட்ட அழகுனேன் அவர் நீத்தி எனக்கு மரியாதையே வேற அவர் எதுவும் சொல்ல மாட்டார்ல என் பையன் காமிச்சு ஹி செட் தம்ஸ் அப் போட்டார் யார் காமித்தாலும் தி வேர் ரியலி லவ் அண்ட் ஐம் ஹோப்பிங் நியூ ஜென்ரேஷன் லைக் இட் நியூ ஜென்ரேஷனுக்காக பண்ணது இது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும் அதுக்கப்புறம் தான் என்ன உள்ள சேர்ப்பாங்க தெரியாது மேம் உங்கள் ஆசை நல்லா இருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு மேடம்

நம்மளுக்கு என்ன சூட் ஆகமோ அது பண்றோம் நம்ம அந்த யங்ஸ்டர்ஸ் நடிக்க முடியாதுங்கிறதுனால நம்ம கோமல் சர்மாவையும் சனோஜியும் போட்டிருக்கோம் அந்த பாட்டு நம்ம பாடக்கூடாதா சொல்லுங்க சில பேர் தூங்காம இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு அங்க தூங்கணும்னா அதுக்கு வேற பாட்டுலாம் இருக்கு நிறைய சரி அது வடிகால் அவங்களுக்கு அது இது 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 ஆக்சுவலி டு டெல் யூ நான் சார் தான் தான் ஷூட் ஷூட் நிறைய இடம் நாங்கள் பார்த்தோம் பார்த்தோம் ஃபோர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அது அதெல்லாம் ரொம்ப பட்ஜெட் ஸோ பண்ணோம் ஐ திங்க் செவன் லேக்ஸ் இந்த மேம் பாட்டோட டீஷர் பார்த்தோன்னே ஃபுல் பாட்டு வெயிட் பண்ணி பார்த்தேன் தெரியும் பாட்டு பிடிச்சது ஸோ அந்த பாட்டு பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கு இனிமேல் வந்து பல்லேலக்கா பாடின மலமல பாடின ரெஹான்ற விட்டு மாத்திக்கல மாலை ரெஹானான்னு சொல்லுவாங்கன்னு நம்புறோம் இன்ஷாலா இன்ஷாலா மாத்திக்கல் பாடல் சோ யாராவது கேள்விகள் வேற யாராவது இருக்கா இதை நீங்க தான் எடுத்து போய் சேர்க்கணும் பைகவே இந்த டாபிக்ல இருந்து மூவ் பண்ணி ஒரே ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன் சாரி இது நான் பிரஸ் இருக்கிறதால நான் சொல்றேன் அட்வான்டேஜ் தப்பா நினைச்சுக்க வேண்டாம் பிரியாணி ஷாப் இது அபு அபுசாலி ஸ்ட்ரீட் ஸோ அங்கே வந்து வெரி நைஸ் பிரியாணிஸ் இல்லை ஆயிரம் பிரியாணி களை இருக்கு ஆனாலும் ஏன் டேஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற பிரியாணி அது ஏன்னா நாங்கள் பிரியாணினா பிரியாணி லவர்ஸ் நாங்கள் ஸோ அந்த யூ கேன் கெட் தட் டேஸ்ட் நீங்களாம் ட்ரை பண்ணலாம்

எங்களுக்கும் அம்மாவோட அவங்க அவங்க தான் கொஞ்சம் கத்திருக்கேன் ஸோ அதுல அதுல இருக்கிற எக்ஸ்பர்டைஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன் அம்மா வந்து யார் வந்தாலும் நிறைய சாப்பாடு கொடுத்து ரொம்ப ஹாப்பியா வர வைப்பாங்க அவங்க நினைவா தான் அந்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் குட்டியான கடை தான் ரொம்ப பெருசுதான் இல்லை ஜஸ்ட் ஒரு இருபது பேர் உக்காந்து சாப்பிடலாம் அஃபோர்டபுளா இருக்கும் இல்ல ஆனா உங்களுக்கு வேணும்னா ப்ரமோஷன் எடுத்துக்கலாம் இல்ல வேணா விட்டுருங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எல்லாரும் சாப்பிடுவோம் பாட்டு கேட்கிறோம் ஆமா எஸ் பை கரிபா பிரியாரி சூப்பர் தேங்க்ஸ் வாங்க சார் பிரஸ் இல்ல உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இல்லையா வாங்க Any, any, ANYTHING ELSE YOU YOU. WANT TO ASK? THANK you. <laughs> uh, uh, YEAH, ACTUALLY, um, REELS kha, prices MOST ஒரு அது வெங்களுக்கு

எக்ஸ்புளூஸிவ் மூவிஸ் ப்ராண்ட் யூ வெப் சீரிஸ் இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ் இப்படி நிறைய ப்ளஸ் வெட் இட் வெ இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு மற்ற எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான் உங்க சந்தோஷத்தை ப்ளஸ் பண்ண போற ஓடிடி ப்ளஸ் இப்ப உங்க கையில உடனே டவுன்லோட் பண்ணுங்க ஓடிடி ப்ளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப் உடனே டவுன்லோட் பண்ணுங்க என்டர்டெயின்மெண்ட்டை ப்ளஸ் பண்ணுங்க ஓடிடி ப்ளஸ்ஸோட